தூத்துக்குடி ராஜீவ் நகர் தபால் தந்தி காலனி பகுதியில் மழை நீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. நீரை விரைந்து அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நள்ளிரவு முதல் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய நிலையில் சாலைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் குளம் போல் தேங்கிய துவங்கியுள்ளது. இந்த நிலையில் பல்வேறு பகுதிகளில் சாலையில் ஒரு அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கியுள்ள நிலையில் பாதசாரிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளானார்கள். தூத்துக்குடி ராஜீவ் நகர், தபால் தந்தி காலனி உள்ளிட்ட பகுதியில் மழை நீரானது தெருக்களில் குளம் போல் தேங்கி வீடுகளுக்கு உள்ளேயும் மழை நீரில் சூழ்ந்தது. இதனால் குடியிருப்பு வாசிகள் பொருட்களை உயரமான இடத்தில் எடுத்து வைத்து பாதுகாத்து வருகின்றனர். இருப்பினும் கட்டில் மெத்தை போன்ற பொருட்கள் மழை நீரில் நனைந்து முற்றிலுமாக சேதமடைந்தது. வீட்டிற்குள் வெளியேயும் இரண்டு அடி உயரத்திற்குள் தண்ணீர் தேங்கி உள்ளதால் வீட்டிற்கு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை அப்புறப்படுத்த முடியாமல் குடியிருப்பு வாசிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக தண்ணீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கும் பொதுமக்கள் குடியிருப்புகளில் இருந்து தற்பொழுது உறவினர் வீட்டுக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளதாக மனம் வருந்தியுள்ளனர்.
முன்னாள் இராணுவம். என் வீடு வந்து ராஜீவ் நகர் மேற்கில் ரெண்டாம் நம்பர் தெருவில் இருக்குது. போன வருஷம் மழைக்கு வீட்டுக்குள்ளே ஒரு ஆறு அடிக்கிட்ட தண்ணி வந்துருச்சு. வந்து எல்லாம் வாஷிங் மிஷின் பிரித்து கிரிச்சு எல்லாமே சேதாரம் ஆயிடுச்சு. உடனே மாநகராட்சிக்கு நாங்கள் எல்லாம் அந்த தெருவில் நாங்கள் ஒரு ஏழு வீடு வீடு தான் இருக்கோம். அது ஒரு முட்டுச்சந்து தெரு. ரோடு நல்ல த கதிரோல் நகர் போகக்கூடிய ரோடை வந்து நல்லா தூக்கி போட்டாங்க. ஆனால் எங்கள் தெரு மட்டும் ரொம்ப பள்ளத்தில் கிடக்கு. இப்போவுமே முட்டளவு தண்ணி நிற்கி. போன வருஷம் மாநகராட்சிக்கு உடனே ஐயாவுக்கு நாங்கள் தெரியப்படுத்தின உடனே ஜேசிபி அனுப்புனாங்க. அனுப்பி ராஜீவ் நகர் மேற்கில் மூணாவது தெருவில் கா காவாய் இருக்குது. அந்த காவாயில் கொண்டு இணைச்சி விட்டாங்க. தண்ணியெல்லாம் போயிடுச்சு. நாங்கள் நினச்சோம் அப்போவுமே அதில் கெட்டிடுவாங்க காவான்னு நினச்சோம் எல்லாரும், அந்த தெருவுக்காரங்க எல்லாருமே. ஆனால் உடனே அவங்க மூடிட்டு போயிட்டாங்க. இப்போ தண்ணி போகிறதுக்கு எந்த விதமான வழியும் இல்லை. இப்போ வந்து நிரந்தர தீர்வு இருக்கணும்னா நீங்கள் ஒரு பக்கத்தில் தான் எண்பது அடியில் காவா இருக்குது. அந்த காவாயில் கொண்டு இங்கேயும் காவா கட்டி நீங்கள் இணைச்சிட்டிங்கன்னா நாங்கள் அந்த கெட்டு தண்ணியை கூட நாங்கள் மோட்ரு போட்டு அந்த காவாயில் விட்டுருவோம். இப்போ தண்ணி போகிறதுக்கு வழியே இல்லைங்கிற சூழ்நிலையில நாங்கள் இருக்கோம். இப்போ வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி தான். ஒரு கட்டில் மேலே ஒரு கட்டில் போட்டு எல்லாம் சோபா எல்லாம் எல்லாத்தையும் தூக்கி மேலே வச்சாச்சு. இனி வரக்கூடிய ஒரு நாள் ராத்திரி மழைக்கே இப்படி ஆகி போச்சு. இனிமேல் இன்னும் வரக்கூடிய மழையெல்லாம் என்ன ஆகும்னு தெரியலை. அதனால் ஐயா பார்த்து நீங்கள் உடனே அடியாக ஐயா தண்ணியை போகிறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கணும். இதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.